பெத்தாங் போட்டி என்பது பிரான்ஸ் நாட்டின் பாரம்பரிய விளையாட்டு. உலோக பந்துகளை இலக்கு பந்தின் அருகே குறிவைத்து எறியும் ஒரு போட்டி. இப்போட்டி புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் விறுவிறுப்பாக நடைபெற்றது. பெத்தாங் விளையாடுவதால் மன அழுத்தம் நீங்கி உடல் வலிமை பெறும் என்பது பிரெஞ்சு மக்களின் நம்பிக்கை. பீனிக்ஸ் கிளப் சார்பில் போட்டி நடத்தப்பட்டது. போட்டியில் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். 3 நாட்கள் நடைபெற்ற போட்டியில் லயன்ஸ் கிங் கிளப் அணியினர் சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு விருதுகள், மெடல் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை பீனிக்ஸ் கிளப் நிர்வாகிகள் செய்தனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.